அந்த பாட்டை முத முதல்ல கேட்டப்போ அழுதுட்டேன் நான். ஏன்னா அது வந்து என்னை பற்றிய பாடலுங்கிறதுக்காக இல்லை, அந்த சமூகத்தை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வருவாருங்க.
வாரார் சிறுத்தை வாரார் சிறுத்தை திருமாவடிவிலே, தாரார் கருத்தை தாரார் கருத்தை தரமாய் உலகிலே. சரி புயலன சீறி வாரார், எங்க வங்கொடுமைகளை தீர்க்க வாரார். திருமாதானங்க திருமாவளவன் பேரங்க, திருமாதானங்க திருமாவளவன் பேரங்க. ஏதந்த நானே தானே தந்த நானே தானே தந்த நானே தானே தந்த நானே. ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களை சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்ச தலைமுறை பாமர மக்களை பட்ட பட்ட கேளுங்க, நாம பட்ட கதை கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏல வாழ்க்கை உயர வந்த ஒருவரின் வரலாற கேளுங்க, இந்த வரலாறே போதுங்க. ஒடுக்கப்பட்டோர்க்கு தலைவன் இல்லாமல் ஏங்கியது ஒரு காலம், தாழ்த்தப்பட்டோர்க்கு தலைவன் இல்லாமல் ஏங்கியது ஒரு காலம். இப்போ வீட்டுக்கு வீடு நாட்டுக்கு நாடு போற்றி புகழ்வது இந்த காலம். திருமாவளவனே புது கோலம், திருமாவளவனே புது கோலம். ஆயங்கனூறு மண்ணு பெத்து கொடுத்தது ஒண்ணு, விடுதலை சிறுத்தைகள் கண்ணு அண்ணன் திருமாவளவன் தானு. அண்ணனை பார்த்துட்டு டக்குன்னு வர மாட்டேன்.
இவர் சொன்னார் பாருங்க, அந்த இன்ட்ரோவை கேட்டு நாங்கள் மதுரையை தான் அதை அறிமுகப்படுத்தினோம் முதல்ல, அதை அரங்கேற்றம் செஞ்சோம். அங்கே உட்கார்ந்து எல்லாருமே அழுதாங்க அந்த பாட்டு கேட்டுட்டு. பெரும்பாலான பேர் கண்ணீர் வடிச்சாங்க. அதில் இவர் விஷுவலாக பண்ணது ரொம்ப அட்டகாசமாக வந்துருச்சு. ஆமாம், அடிக்கிட்டு இவர் வந்து அப்படியே சாதாரண ஒரு குடிசை ஓரத்தில் அப்படியே வந்து ஜனங்களை உட்கார வச்சு உட்கார வச்சு அது எழுதுனது வந்து நம்ம இவர் இளைய கம்பன் எழுதுனது, இலக்கிய இசை ஜெய ஜெய புதுவை என்ன சொன்னார்,
இவர் இளைய கம்பனில் இளைய கம்பனில் எழுதி இலக்கிய இசையமைச்சார். எஸ்பி முகிலன் வந்து அதை டைரக்ஷன் பண்ணார். தயாரித்தது வந்து குடந்தை அரசன்.
அது விஷுவலுக்கு.
நானே நிறைய முறை பார்த்துட்டேன், எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு தான் பார்ப்பேன். ஏன்னா அதில் அண்ணன் சொன்ன அந்த பாயிண்ட்டு தான். அண்ணனை பாடும்போது அந்த அந்த மக்களுடைய வேதனை, அவங்க பட்ட கஷ்டம், அது எல்லாத்தையுமே அழகாக பண்ணியிருப்பாங்க. இரண்டாவது வந்து மறக்க முடியாத நிகழ்வு வந்து மறைமலை நகரில் வந்து அண்ணன் மீட்டிங் நடக்கும், உண்ணாவிரத போராட்டம் அண்ணன் நடத்துகிறாங்க. அப்போ சென்னை சங்கமத்துக்கு நான் வந்திருக்கேன் கனிமொழிக்கா டீமுக்கு. அப்போ அந்த மேடையில் வந்து என்னை பாட சொல்கிறாங்க. நான் ஒரு நான் ஒரே பாட்டு தான் பாடினேன். நானே அழுதுகிட்டு பாடுறேன், திரும்பி பார்க்குறேன் அண்ணங்கள்லேயும் கண்ணீர். என்னால் அது மறக்க முடியாத சம்பவம். அதை நான் என்ன பாட்டு பாடினேன்னா, வாரார் சிறுத்தை வாரார் சிறுத்தை திருமாவடிவிலே, தாரார் கருத்தை தாரார் கருத்தை தரமாய் உலகிலே.
சரி புயலன சீறி வாரார், எங்க வங்கொடுமைகளை தீர்க்க வாரார். திருமாதானங்க திருமாவளவன் பேரங்க, திருமாதானங்க திருமாவளவன் பேரங்க. இந்த பாட்டை அவ்வளோ ஒரு
ரொம்ப உருக்கமான பாடல்.
எப்பவுமே நான் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கணும். எனக்கு அண்ணன் சொன்ன ஒரே கட்டில் சினிமா உங்களுடைய வளர்ச்சி அதை நோக்கி போங்க, எப்போ நீங்கள் வரணுமோ அப்போ வாங்கன்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. அதனால நான் போயிட்டு இருக்கேன்.
திரையுலகத்தில் போகும்போது எந்த ஐடென்டிட்டி இல்லாமல் நீங்கள் போகணும்.
எஸ் எஸ் எல்லாருக்கும் நீங்க அதானே அட்வைஸா சொல்றேன்.
எல்லாருக்கும் பொதுவான ஒரு கலைஞர்.
அண்ணன் சொன்ன ஒரே காரணம் தான் அண்ணன் நான் அப்படியே முழுமையாக இறங்காம நான் தனிப்பட்ட முறையில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆகத்து பதினேழு அண்ணனோட பிறந்த நாள். முதல்ல அண்ணன் வந்து நான் பார்த்தது இதில் மதுரையில் பார்த்தேன். மதுரையில் வந்து அரசரடியில் வந்து நம்ம அண்ணன் மேடைக்கு வந்து அந்த இதுக்கு வந்து ஆமாம், அந்த கலை விழாவில் தான் அண்ணனை முதல்ல
இந்த இந்த தலித் கலை விழாவையா?
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க.
பார்க்குறேன். ஆமாம், அப்போ தான் அண்ணனை நேரில் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நான் தென் மாவட்டங்களில் வந்து அண்ணனை பற்றி பாட ஆரம்பித்தேன். அண்ணன் சாத்தைய பாக்கிறதுக்கு பாட்டுக்கு அப்புறம் அண்ணன் பாட்டை நாங்கள் தான் இங்கே வந்து தென் மாவட்டம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்தது.
ஆமாம். ஆ
அதில் அப்போல்லாம் அறிமுகம் இல்லை.
அப்போ எனக்கு அறிமுகம் இல்லை.
நேரா பாத்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு முன்னாடி பாட ஆரம்பிச்சிட்டாரு உங்களை பத்தி.
ஆ பாட ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி தலித் கலை விழாவிலையும் சந்திச்சார், ஞாபகம் எனக்கு இல்லை. அவர் கலை விழாங்கிறதுனால இவர் ஒரு டீமாக வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நான் என் மனைவி எல்லாமே வந்திருந்தோம்.
ஆ ஆ ரைட் ரைட்.
அப்போ நான் வந்து
அது இரவு முழுக்க நடக்கும் கலை விழா. அது டிடிஎஸ் கேம்பஸில் நடந்துச்சு. அதில் நான் ஒரு சிறப்பு பேச்சாளராக அழைக்கப்பட்டிருந்தேன். அப்போ சந்திச்சிருக்கும் போல் இருக்கு, எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆ
அந்த வரலாற்று பாடல்
அதுக்கப்புறம் அது வந்து அண்ணன் பாடினது பெரிய பாட்டு. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களை சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்ச தலைமுறை பாமர மக்களை பட்ட பட்ட கேளுங்க, நாம பட்ட கதை கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏல வாழ்க்கை உயர வந்த ஒருவரின் வரலாறை கேளுங்க, இந்த வரலாறே போதுங்க.
பாருங்க, பாடுனோடனே தயக்கம் இல்லாமல் டக்குன்னு பாடுறாரு பாருங்க. அதான் அவருடைய ஸ்பெஷல். உடனே உடனே அந்த மூடுக்கு வந்து வந்துடுறாரு,
இவ்வளவு பெரிய
ஒரு மேடையில் அண்ணனோட
யோசிக்காம தயங்காம உடனே அதை பெர்ஃபார்ம் பண்ணுறது. அது எல்லாருக்கும் இப்போ எனக்கு கூட நீங்கள் திடீர்னு பேச சொன்னீங்கன்னா கொஞ்சம் தயங்கம் இல்லை, யோசிப்பேன்.
மறைமலை நகர்
சரி, அது அதுக்கான மூடு செட் ஆகணும் அந்த மாதிரி. பட் ஒரு நான் ரெண்டு பேர் உட்காந்து சொல்கிற இடத்துல டக்குன்னு பாடுறாரு. எல்லா பாடல்களுமே நல்லா ஹிட் ஆயிடுச்சு அவர் பாடினது.
மறைம.
ரொம்ப அசுர வளர்ச்சி ஒரு குறுகிய காலத்தில்.
எல்லா நட்சத்திரங்களுக்கும் பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கு எல்லாருக்கும் பாடிருக்காரு.
ஆமாம் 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 நல்லா.